ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா THRONE OF SEAL episode 160 தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் லைக் போட்டு இந்த வீடியோ பாருங்க. இது நம்ம demon king YouTube channel. வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா போன எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த கிளான்ஸ் ஒரு நிமிஷம் காட்டுறாங்க. இதெல்லாம் போன எபிசோடில் நம்ம எல்லாருமே கொய்யால நம்ம ஆளுங்க தர மாஸ் பண்ணியிருப்பாங்க. எபிசோட் டைட்டில் போட்டு வீடியோ தான் இருப்பாங்க. ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல நம்ம லாங்கோ வச்சு அப்புறம் வந்து ஸோ இந்த மாஸ்டர் குயின் அவங்க தான் வந்து இந்த போட்டி வந்து நடைபெறுது. ஸோ மாஸ்டர் குயின் சொல்லிட்டு இருக்காரு, ஸோ டுவான் அடிச்சு அந்த சின்ன பையா, ஸோ வந்து கேர்ஃபுல்லாக இருறா அப்படின்ட்டு அவருமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாரியர்ஸ்க்கு வந்து ராயல் ஸ்வாட் அந்த ஒரு ஸ்வாடை பற்றி பார்த்தீங்கன்னா வெளியே எடுக்கிற விதத்தில் அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 9th லெவலில் ஃபேஸ் 3ல வந்து இருக்கிற அவர் பின்னாடி அவரோட லயன் பயங்கரமாக கர்ச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த பவரை பார்த்தீங்கன்னா ஹீரோவில் ஃபீல் பண்ண முடியுது கஷ்டத்தில். ஸோ இவரோட பவர் கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்குன்னு இருக்கா. இந்த இடத்துல ரெண்டு பேருக்குமே பேட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சதுல இந்த இடத்துல அவரும் பார்த்தீங்கன்னா விடாம அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. அவரோட பவர் முன்ன இருந்த ரொம்பவுமே அதிகமாக இருக்க மாதிரி ஹீரோ வந்து ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஸோ ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுறதுக்கு ஹீரோ யோசிச்சு பார்க்கலாம், இந்த 4 வருஷத்துல இவரோட பவர் ரொம்பவுமே அதிகமாச்சு, அது மட்டும் நம்ம இவரோட ஸ்வாட் ரொம்பவுமே பயங்கரமாக இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கா. அந்த இடத்துல அவரும் யோசிக்கிறாரு, ஸோ இந்த சின்ன பையனுக்குள்ள எவ்வளோ திறமையா, ஸோ இந்த யங்கஸ்ட் வயசில் இவன்கிட்ட எப்படி இந்த அளவுக்கு ஃபைட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஸோ இந்த ஜென்ரேஷனையும் சப்ரஸ் பண்ணுற அளவுக்கு திறமை இருக்குது. அவரும் பார்த்தீங்கன்னா விடாம அட்டாக் பண்ணுற ஹீரோ நினைக்கிறான். இந்த ஸ்வாடில் ஒரே ஒரு ஹிட் நான் வாங்கிட்டேன் அப்படின்னா தொடர்ந்து என்னோட வந்து டேமேஜ் எனக்கு ஏற்பட்டுட்டே இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல எல்லாருமே சரியான ஷாக். ஏன்னா வந்து மாஸ்டர் கிங்க்கு வந்து எதிராக வந்து இவனு சரிசமமாக அந்த பையன் சண்டை போட்டிருக்க, யாரா அந்த பையன் அப்படின்னு சுற்றிக்கிற எல்லாருமே யாருன்னு பார்த்துட்டு இருக்கா. அந்த இதில் விடாம அட்டாக் பண்ணுற அந்த இடத்துல. ஸோ இந்த இவனும் வந்து சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல நம்ம ஹீரோ வந்து விடாம வந்து யாரும் டாச் பண்ணிருக்க, எவ்வளோ நேரம் டாச் பண்ண போற, இதை சமாடா பாப்படா. அவரு பயங்கரமாக ஒரு அட்டாக் அடிக்க, அந்த அட்டாக் ஹீரோ மேலே வந்து அடிக்க கொய்யாலா அட்டாக்கே ஹீரோ ரெண்டா பொழந்துருப்பான் இந்த இடத்துல. அதை பார்த்து ஒரு சரியான ஷாக் அந்த இடத்துல. அந்த இடத்துல ஹீரோ சொல்லிருப்பான் அந்த இடத்துல. ஸோ இதுக்கு மேலே இதை வந்து கொண்டு போவேனா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து எடுத்துட்டு போகலாம், இன்னும் சீரியஸாக ஃபைட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ ஹீரோ வந்து விடாம எக்கச்சக்க அட்டாக் கிடையாது. இடத்துல குவினோட கையிலே பார்த்தீங்கன்னா ஒரு கீரால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்னோட பவர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த ஹீரோ பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா அசுரா கீழே அந்த ஒரு அட்டாக் அசுரா ஸ்லாஷ் அந்த அட்டாக் அதை வாங்கின அவரும் தெரிச்சிட்டு போய் விட ஆரம்பிக்கிறாரு. ஸோ பகர் சரியான வந்து ஷாக்கு. ஸோ நம்ம சொல்லிட்டு இருக்கான், என்னப்பா அவர் வந்து தோற்றாரு முடிஞ்சுன்னா கையர் சொல்லுவாங்க, இல்லை இது வந்து முடியல, இனிமேல் தான் ஆரம்பிக்க போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல அவர் பார்த்தீங்கன்னா வந்து உன்னோட திறமை நல்லா தான் இருக்கு, இப்போ என் உண்மையான பவரா பாரா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா ராயல் சோன் அதனோட பார்த்தீங்கன்னா அந்த உண்மையான அந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கொண்டு வரும். கொஞ்சம் அது வானத்தையே பொழக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கு. அவ்வளோ பெரிய அட்டாக். இதை பார்க்குற எல்லாருமே சொல்றாங்க இந்த இடத்துல. ஸோ இந்த அட்டாக் வச்சு தான் பார்த்தீங்கன்னா அந்த ஹோலி வர நிறைய டீமன்ஸை கொண்டு குவிச்சார் மாஸ்டர் குயின். அற்புதமான அட்டாக். இந்த பையன் வந்து எப்படி சமாளிக்க போறான்னு பார்த்துட்டு இருக்கா. அந்த இடத்துல அவன் சொல்ற பெரிய சைஸ்ல மேலே வந்துட்டு இருக்கு. மொத்தம் ஹீரோ மாதிரி இறக்குறாங்க இந்த இடத்துல. ஹீரோ சொல்லிட்டு இருக்கான், ஸோ லைட் லைட் தான் நான் தான் வந்து லைட், என்னோட டொமைனை காட்ட வேண்டிய நேரம் அப்படின்னு மாஸ்டர் குயின் பாருக்கிட்ட அவனை கொய்யலாம் டொமைன் வெளியே உள்ளேருந்து கொய்யலாம் கோல்டன் டிராகன் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து இடத்துல ஹீரோட டொமைன் பேர் பார்த்தீங்கன்னா லைட் காட் டொமைன். இது டொமைனுக்கு பயங்கரமான ஒரு பவர் இருக்குது. அது வந்து நான் சொல்றேன். இதுல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ள அந்த கோல்டன் டிராகன் பார்த்தீங்கன்னா ஸ்வாட் ஃபுல்லாக சுத்திக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கான் லைட் காட் டொமைன் அப்படின்னு ஹீரோ சொல்லுவான் பாருங்க. அந்த இடத்துல அந்த ஸ்வாட்டை உடச்சிட்டு போட்டு அவருக்குள்ள லைட் எனர்ஜி அப்சர்வ் பண்ண அவர் சரியான ஷாக்கு. இது என் லைட் எனர்ஜி அப்சர்வ் பண்ணுது அந்த டிராகன் அவன் பார்த்துருக்கா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த டொமைனுக்கு பேர் பார்த்தீங்கன்னா வந்து லைட் காட் டொமைன். இதுக்குள்ள எந்த வித லைட் ஆட்ரிபியூட் எனிமி இருந்தாலும் அவங்கள எனர்ஜியை வந்து அப்சர்வ் பண்ணுவோம். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான 1000 லைட் அட்டாக் இருந்ததுல அடிக்க ஆரம்பிக்க அந்த இடத்துல அவரும் வந்து நினைக்கிறான் அந்த இடத்துல. ஸோ இந்த டொமைனுக்குள்ளோட இவனோட பவர் 9th level 5 5 face அந்த ரேஞ்சுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. இடத்துல இவரும் பார்த்தீங்கன்னா தட்டுக்குன்ட்டு ஒரு அட்டாக் பட் ஒன்றும் வேலைக்கு ஆகல. இவரும் கஷ்டப்பட்டு ஹோல்ட் பண்ணாலும் ஹீரோட அட்டாக் பண்ணால் அவர் வந்து தெரிச்சிருவார். அவர் சொல்லிட்டு இருக்காரு, ஸோ என் லைட் எனர்ஜி எல்லாமே அப்சர்வ் பண்ண முடிச்சு, இந்த டொமைன் ரொம்பவே அற்புதமாக இருக்குது, லைட் காட் டொமைன் அப்படின்றத சொல்லிருக்கான். லாங்கோச்சன் உன்னோட திறமை ரொம்பவுமே அற்புதமாக இருக்குடா, இது ரொம்பவுமே அற்புதமாக இருக்கு லாங்கோச்சன் சொல்லுவான் பாருங்க. இதை கேட்டு எல்லாருமே சரியாக இருக்கு. அவர் வந்து கரெக்டாக வந்து கெஸ் பண்ணுற இடத்துல இது கேட்டோன்னே எல்லாரும் என்னோட லாங்கோச்சன் வந்து மாஸ்டர் கின் சொன்னார். ஸோ இப்போ இந்த பையன் வந்து லாங்கோச்சனா அப்படின்னு எல்லாருமே சரி. ஸோ ஹீரோ சொல்கிறான், மாஸ்டர் கின் பரவாயில்லையே, நீங்கள் என்ன கரெக்டாக கண்டுபிடிச்சுங்க இருக்கா, உன்னை தவிர யாரா லைட் இந்த அளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல ஹீரோ பங்கொய்யால 9th level 3 ஃபேஸ்ல வந்திருப்பான் அந்த இடத்துல. இதை பார்த்து எல்லாருமே லாங்கோச்சன் திரும்ப வந்துட்டோம் அப்படின்ட்டு சரியா லாங்கோச்சன் லாங்கோச்சன். அதுவும் பயங்கரமான பவர், அவரோட பீக் ஸ்ட்ரென்த்தில் வந்து திரும்ப வந்திருக்காரு. அவரோட டொமைன் அற்புதமாக சொல்லிருக்கா. அந்த இடத்துல ஒரு தாத்தா சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ அவன் வந்து சன் ஆஃப் லைட்டு மில்லினியம் டேலண்ட்ல ஒருத்தன் அவன் இந்த மாதிரி இருக்கிறதுல ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ட்டு அவரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. இதை பார்த்து எல்லாருமே வந்து லாங்கோச்சன் லைட் ஆட்டிபியூட் அவரோட டொமைன் ரொம்பவே அற்புதமாக இருக்குன்னு சொல்லிருக்கா. அந்த இடத்துல ஹீரோ சொல்லுவாங்க, அந்த இடத்துல என்னோட ஆட்ரிபியூட் லைட் ஆட்ரிபியூட் கொண்ட எல்லாரும் என் டொமைனுக்குள்ளே இருந்தாலும் ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களோட எனர்ஜி அப்சர்வ் பண்ண முடியும். ஸோ அந்த டொமைன் மொத்த எனர்ஜி அப்சர்வ் பண்ணி வந்து எனக்கு வந்து கொடுக்கும் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தா சொல்லிட்டு இருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மாஸ்டர் குவின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு தோல்வி வந்து நான் வந்து டிஃபீட் ஆகிறேன், என்னோட டிஃபீட்டை வந்து நான் வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஸோ அதை கேட்ட ஹீரோ வந்து ரொம்பவுமே நன்றி அப்படின்ட்டு அவனும் பார்த்தா மேலே பறந்துக்கிட்டு வந்து கீழே இறங்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ அந்த மேட்ச் ரொம்பவே நல்லா இருந்துச்சு அவனும் சொல்லிட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே நன்றி மாஸ்டர் குயின் அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரெஃப்ரி சென்னும் பார்த்தீங்கன்னா வந்து டுவான் லைட் ஜெர்சின்னு அறிவிச்சுக்கிட்டு இருக்க மக்கள் எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அவர் சொல்லிட்டு பாரு, டுவான் லைட் எவ்வளோ ஒரு நல்ல பேர், ஸோ உன்னோட பாதையில் இந்த ஒளி எப்பவுமே வந்து வரட்டும் அப்படின்னு இருக்க ஹீரோ வந்து ஸோ உங்களோட வந்து உதவிக்கு ரொம்பவே நன்றி அப்படின்ட்டு ஹீரோ வந்து பண்ணால் அவரு பதிலுக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்புறாங்க. மக்கள் எல்லாருமே காத்திக்கிற நெக்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து லீ ஜெங் அவருக்கும் அப்புறம் வந்து சோல் பிளேஸ் இருந்த ஒருத்தருக்கும் அப்படின்னு இருக்கா. ஸோ அந்த இடத்துல ஜி ஜியாங் பேர் கேட்டு ஹீரோ நினைக்கலாம். ஸோ இவரோட ஸ்ட்ரென்த் தான் 4 வருஷத்தில் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆயிருக்கும் ஹீரோ யோசிச்சிருக்கா. அந்த இடத்துல லீ ஜாங்க்கு எதிர்லேயே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து நடந்து போயிட்டு இருக்கா. அதில் வந்து ஹீரோ வந்து கேட்பான், நம்ம மாஸ்டர் லீ ஸோ உங்களை பார்த்து ரொம்ப நல்லாச்சு இல்லை அப்படின்னு மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல அவரும் சொல்லிட்டு இருப்பாங்க அந்த இடத்துல, ஆமாம் உன்னை பார்த்து 4 வருஷம் ஆச்சு, இந்த 4 வருஷத்துல நீ ரொம்பவுமே பவர்ஃபுல் ஆகிட்டுன்னு எனக்கு தெரியுது, ஆனால் நீ இன்னுமே வந்து சின்ன பையன் தான், இந்த அலைன்ஸ் மாஸ்டர் இந்த பொசிஷன் அது கண்டிப்பாக எனக்கு தான், உனக்கு கிடைக்க நான் வந்து விட மாட்டேன் அப்படின்ட்டு அவருமே பார்த்தீங்கன்னா ஒரு பவர் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அதை பற்றி எதுக்கும் கண்டுக்காம பார்த்தீங்கன்னா அவன் நடக்க ஆரம்பிக்க அவருமே பார்த்தீங்கன்னா காம்படிஷனில் போகிறாரு. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போக ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல கையர் பார்த்தீங்கன்னா ஹீரோ எப்போ வரான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோ கேட்பாங்க அந்த இடத்துல. ஸோ உனக்கு ஒன்றும் ஆகலன்னு பேசிட்டு இருக்கும்போது கொய்யால பின்னாடி ஒரே ஒரு அட்டாக் அந்த இடத்துல சோல் பேசி அந்த 9th லெவலில் இருக்கிறவன் அவன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் அட்டாக் அப்படின்னு டிஃபீட் ஆயிடுவான். லிங்கெல்லாம் கோயில பின்னாடி அந்த அடைஞ்சு நம்ம ஸ்டாக் ஆகிட்டு இருக்கா, அவனோட ரத்த கக்கிட்டு இருக்கு அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டர் லீயும் பார்த்தீங்கன்னா அங்கே கிளம்ப ஆரம்பிக்க எல்லாரும் நம்பவே முடியல.
இவரோட பவர் ரொம்பவே பயங்கரமாக இருக்குது. 9th லெவலில் இருக்கிற வந்து ஒரு சமணரை பார்த்தீங்கன்னா இவன் ஆறு அசால்ட்டாக வந்து தோக்கடிச்சிட்டாரு. இவர் ரொம்பவுமே அற்புதமாக அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த அவர் நினைக்கிறார், டுவான் லைட் நீங்கள் வந்து என் பிளானுக்கு எதிராக வந்து நீங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. அந்த சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரெஃப்ரி செங் வந்து அறிவிக்கிறாங்க இடத்துல. ஸோ இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ரிசல்ட் வந்து சொல்லலாம் அப்படின்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் அதிக பாயிண்ட்ல யாரா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மேஜ் அலைன்ஸ் 400 பாயிண்ட் எடுத்து மொத்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா மேஜ் அலைன்ஸ் இருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நைட் டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு அடுத்து அசாசின், அடுத்து டெம்பிள், அடுத்து சோல் டெம்பிள், அடுத்து வாரியர், அப்புறம் கடைசியாக வந்து டுவான் லைட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் செகண்ட் ரவுண்டுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன் அப்படின்ட்டு அவரும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்னைக்கான ரவுண்டு முடிஞ்சுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீன் பற்றி உங்க எல்லாம் எழுதிட்டு நம்ம சாமி சொல்லிருக்கோம், நம்ம ரொம்ப கம்மியான பாயிண்ட் ஏர்ன் பண்ணிருக்கோம்னா. ஸோ ஹீரோ சொல்லுவோம், அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஸோ மற்ற டீமில் எல்லாருமே அதிக மெம்பர்ஸ் இருக்கிறதுனால ஒவ்வொரு வெற்றிக்கும் அவங்களுக்கு 10 10 பாயிண்ட் போகுது. நம்மள மொத்தமாக வந்து கம்மி தான் வந்து. ஸோ அதனால வந்து பிரச்சனை இல்லை, போக அடுத்த ரவுண்டில் வந்து நம்ம வந்து அதிகப்படியான பாயிண்ட்ஸ் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஹீரோ பார்த்து வந்து இடத்துல சொல்லியிருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ ஒன்றுமே பிரச்சனை இல்லை, இது நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணது ரொம்பவுமே அற்புதமாக பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தூரத்தில் நம்ம ரோஸ் பார்த்தீங்கன்னா கத்திட்டு வந்துடுவா, பிரதர் பிரதர்ன்ட்டு. ஒய்யா இதை பார்த்தோன்னே லின்னு அடிக்கே ரோஸு எனக்காக வந்து வந்திருக்கேன் அப்படின்ட்டு லின்னு பார்த்தீங்கன்னா ஆசாசியாக வந்து நம்ம ரோஸ் கிட்ட வந்து போடுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி வந்து வேகமாக ஓடிட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி காதல் மழையை பொழிவாங்கன்னு பார்த்தா கொய்யால நம்ம ரோஸ் பார்த்தீங்கன்னா லின்னை விட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹோச்சனை கட்டி பிடிச்சிட்டு. ஸோ வந்து பிரதர் நான் வந்து எவ்வளோ பயந்துரு மணிக்கே வந்து 4 வருஷமா பற்றி எந்த டீட்டெயிலுமே தெரியலங்க சிஸ்டர், நான் வந்து வந்துடுறேன், என்னை ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ சிஸ்டர் கையரை பார்க்க எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல வேலை எப்போ இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு லின்னு ஒன்று கேட்பான். அப்போ நான் என்னை பற்றி என்னன்னா அவளுக்கு கோச்சிக்கிட்டு இருப்பான் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம சாமுவேல் அடியே ஒயிட் ஃப்ளவர் இந்தா வந்துட்டேன், உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ண வந்துருக்கேன். வந்த வேகத்தை காலை ஹீல்ஸ்லேயே மிரிப்பா பாருங்க. அந்த இடத்துல சாமியில் கத்திக்கிட்டு இருக்க அந்த இடத்துல, ஏன்டா 4 வருஷமா ஒரு லெட்டர் இல்லை ஒரு நியூஸ் இல்லை, நீ என்ன மிஸ் பண்ணியா சிப்போ அப்படின்னு அவ்வளோ பதில் கோச்சிக்கிட்டு ஏமா ஏமா இருமா இப்படிலாம் சொல்லிட்டு போகிறது பா எவ்வளோ ஆசாசியாக வந்துட்டு நம்ம சாமியில பின்னாடி போயிட்டு இருக்கா. இந்த இடத்துலயே சந்தோஷமா இருக்கிறது ஹான் மட்டும் தான். ஏன்னா ஹானாங்காலும் அவனை நல்லா புரிஞ்சு வச்சிருக்க, ரெண்டு பேரும் சண்டையே கிடையாது. இந்த இடத்துல நம்ம டுவான் பின்னாடி நிற்கிறானே, ஐயோ அவன் வந்து கமிட்டடாக சுற்றிக்கிட்டு இருக்கான், என் ஒய்ஃப் வேறு வீட்டில் இருக்கிறாரு, நான் அவளை பார்க்கணுமே கடவுளே அப்படின்னு அவனு கத்திக்கிட்டு இருக்க. எல்லாம் ஜோடி ஜோடியாக வந்து சேர்ந்துருச்சுங்க. இந்த இடத்துல விங்ஸோ ஜிங்கரு, இந்த பக்கம் நம்ம ஃபேங்கு, நம்ம வாரியரு, நம்ம வாரியர்கள் எல்லாரும் ஹீரோன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் டோர்னமெண்ட் ரொம்பவுமே நல்லா கஷ்டப்பட்டு சண்டை போட்டீங்க. ஸோ இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல பின்னாடி பார்த்தீங்கன்னா யாரோ வந்து நம்ம கையற அப்புறம் ஹோச் வந்து கூப்பிடுறாங்க. யாரான்னு பார்த்தா ஹோலி நைட் அவரும் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ உங்க ரெண்டு பேர்ட்டு ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும் அப்படின்ட்டு அவரு வந்து நம்ம ஹீரோ ஹீரோ மட்டும் கூட்டு போயிட்டாங்க. ஸோ ரெண்டு பேருமே போக நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா உள்ள பார்த்தா எல்லா முக்கியமான ஆளுங்களும் இருக்காங்க. நம்ம ஹீரோட தாத்தா, நம்ம வந்து மேஜ் டெம்பிளும் வாங்கு, அசாசின் டெம்பிளோட லீடர் எல்லாருமே இருக்கா. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து வணக்கம் வந்து இந்த இடத்துல எல்லாரும் கேட்பாங்க, இடத்துல நீ எதுக்கு வந்து தனியாக டுவான் லைட்னு தனியாக வந்து நீ வந்து காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுற, நீ தான் வந்து அடுத்த சக்சஸர், கையர் தான் வந்து அசாசின் டெம்பிளோட சக்சஸர், நீங்கள் டெம்பிளே ஜாயின் பண்ணி அவனை வந்து டிஃபீட் பண்ணலாம் இல்லை அப்படின்னு இடத்துல அவர் தாத்தா கேட்டுக்கிட்டு இருக்க இடத்துல ஹீரோ வந்து சொல்லுவான், இல்லை ஒவ்வொருத்தருமே வந்து அவங்கவுங்க தான் வந்து லீடர் ஆகணும்ட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தா ஸோ எப்படி ஹியூமனிட்டி எப்படி வந்து ஒன்றா இருக்கும், ஸோ அதனால தான் டீமனட்டிக் ஸ்குவாட் அவங்களுக்கு கீழே ஒரு அலைன்ஸை உருவாக்க போகிறான் அப்படின்னு ஹீரோ சொல்லுவான் பாருங்க. இது கேட்டு எல்லாரும் சரி வச்சுக்கோங்க, தனியாக ஒரு அலைன்ஸை பில்ட் பண்ண தான் போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தோன்னே உடனே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஸோ அந்த இதில் வந்து நம்ம கிராண்ட் பேங்க் சொல்லிருக்காரு, உன்னோட ஆம்பிஷன் ரொம்பவுமே சிறந்ததாக இருக்குது. இந்த மாதிரியான டீமன் ஹண்டிங் ஸ்குவாடு கீழே அலைன்ஸ் உருவானா அது கண்டிப்பாக எல்லாருமே வந்து யூனிட்டியாக வந்து இருப்பாங்க. ரொம்பவுமே சிறப்பான விஷன் லாங் வச்சன் அப்படின்னு பாராட்டிட்டு உடனே அவங்க தாத்தாவை சொல்லிருப்பாங்க, டேய் நீ தான் இருக்க எப்போ பார் வெட்டு குத்து சன்னட்டு, உன் பேரன் பாரு எவ்வளோ அற்புதமாக செஞ்சிருக்கான்ட்டு அப்படின்னு சொல்லிருக்க. சரி ஓகே, உன்னோட கம்பேனியன் ஒருத்தர் இருப்பான், உன்னோட பீஸ்ட் அவன் எங்கே போயிட்டான் அப்படின்னு கேட்டிருக்க. ஸோ ஹாயுவா, ஸோ டீமன் கார்டு கூட வந்து டீமன் எம்பரர் அவர் கூட சண்டை போடும்போது அவர் என்ன ஃபுல்லாகவே என்ன டிஸ்ட்ராய் பண்ணிட்டார். அப்போவே வந்து ஹாயும் என்னோட வயசு வந்து கிட்டத்தட்ட வந்து இறந்தே போயிட்டான். அப்புறம் அவனோட பெர்த்தை வந்து இது பண்ண முடியல. ஸோ நான் ரிவைவ் ஆகி வந்ததுக்கப்புறம் அவன் ஒன்றும் ரிவைவ் ஆகி வரல. ஆனால் அவனோட பெர்த்தை அவன் இதயம் துடிக்க ஆரம்பிக்கிறது வந்து எனக்கு தெரியுது. அவன் எழுந்திரிச்சு வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கான். அவனை நான் சீக்கிரமாக வந்து எழுப்பி வைக்கணும். எப்போ அவனை நான் மட்டும் எழுப்புறனோ அந்த நிமிஷத்துலேருந்து ஒவ்வொரு டீமன் பில்லர்ஸையும் நான் வந்து அழிக்க ஆரம்பிப்பேன். ஸோ திரும்பவும் ஆய்வு சேர்ந்து நானும் எல்லா டீமன் பில்லர்ஸையும் அழிப்போம் அப்படின்னு சொல்லிருக்கா. ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம், நான் இங்கே வந்தது இதுக்கு மட்டும் கிடையாது. ஸோ இந்த முக்கியமான விஷயம் த்ரோனு அப்படின்னு பண்றதுக்காக தான் இந்த இடத்துல வந்து வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் என்ன ஆனாலும் பரவாயில்ல, எல்லா ஹியூமனோட ஸ்ட்ரென்த்தையும் ஒன்றா சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிருப்பாங்க. இதை கேட்டு எல்லாருமே சரியான ஷாக் இந்த இடத்துல. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கேட்பாங்க, நீ அப்போ உண்மையிலேயே வந்து எட்டர்னல் கிரியேஷன் த்ரோன் ஆப்டேன் பண்ண வந்திருக்கீங்க கேட்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ சொல்லுவான். ஸோ அந்த த்ரோன் மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல. So throne of eternal creation, அது கூடவே பார்த்தீங்கன்னா throne of fear and sadness, அப்புறம் வந்து விஸ்டம் அண்ட் ஸ்பிரிட், இப்படிப்பட்ட ரெண்டு எல்லா த்ரோன்ஸுமே வந்து ஆப்டேன் பண்ண விரும்புகிறேன். ஸோ என்னோட டீமில் இருக்கிற ஹான், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாங் வெங்ஸோ, அப்புறம் வந்து பிரதர் ஃபேங், ஸோ அவங்க எல்லாருமே த்ரோன் ஆப்டேன் பண்ணது சரியான வந்து வெசல்ஸ் தான் அப்படின்னு ஹீரோ சொல்லுவாங்க. எல்லாருமே தகுதிகள் இருக்குன்ட்டு இதை கேட்டு எல்லாரும் என்ன சொல்றது, இத்தனை த்ரோன் ஒன்றா ஆப்டேன் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. ஆமா, என்னோட ஒரே ஒரு குறிக்கோள், மொத்த த்ரோன் 6 த்ரோனையும் வந்து ஹியூமனிட்டி 6 த்ரோனையும் ஒன்றா அவேக் பண்ண சொல்லிருக்கா. இது கேட்டு ஹோல் சொல்றாரு, ஹிஸ்ட்ரியிலேயே 6000 வருஷம் ஹிஸ்ட்ரியிலேயே யாருமே யாரு த்ரோனையும் ஆப்டேன் பண்ணதில்லை, உண்மையிலேயே இது நடக்க பாசிபிள் நினைக்கிறியா ஹோ ஜான் அப்படின்னு கேட்டுக்கிட்டு அந்த கிராண்ட் பாங்க சொல்லிருக்கிறதுல இது நடக்கிறது ரொம்பவுமே கஷ்டம், இதனால வந்து எவ்வளோ பெரிய ஆபத்து வரும்னு எனக்கு தெரியாது, எங்களால் உண்மையிலே முடியுமா அப்படின்னு கேட்டுருக்கா. ஸோ ஹீரோ ஒன்றே சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ இதுதான் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி. ஸோ இப்போ நடந்த இந்த ஹோலி வாரில் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் டீமன்ஸோட ஸ்ட்ரென்த் எந்த அளவுக்குன்னு, நம்ம எவ்வளோ வீக்கெண்ட் இடத்துல. ஸோ வந்து ஹாயோ வந்து எழுப்பணும், அப்புறம் வந்து 6 த்ரோனையும் வந்து நான் எழுப்பிட்டு என்னோட பிரதர் ஹாயோ அவனையுமே நான் வந்து எழுப்பினா மட்டும்தான் வந்து என்னால் அந்த டீமன் எம்பரர் நோக்கி வந்து ஃபைட் பண்ணிட்டு மொத்த ஸ்ட்ரென்த்தையும் வந்து ஹியூமனிட்டியை மொத்த ஸ்ட்ரென்த்தையும் ஒன்றா சேர்த்து அந்த டீமன் எம்பரர் அழிப்பா அப்படின்னா உடனே அவன் தாத்தா வந்து இதாண்டா இப்போதாண்டா நீ என் பேர மாதிரி பேசுற சபாஷா அப்படின்ட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது கேட்டால் கிராண்ட் பா சொல்கிறேன், உன்னோட ஆம்பிஷன் ரொம்பவுமே சிறந்தா இருக்கு, என்னால் முடிஞ்ச எல்லா சப்போர்ட் நான் பண்ணுவேன், ஆனால் உன்னால் இது முடியும்னு கேட்டால் கண்டிப்பாக என்னால் தான் முடியும், கண்டிப்பாக நாங்கள் கண்டிப்பாக இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சீனில் ஹீரோ பற்றி அவன் டீம் தான் சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ வந்து இனிமேல் வந்து ஒரு சில டெம்பிள் லீடர்ஸ் மட்டும் தான் வந்து இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ அவங்கள மட்டும் டிஃபீட் பண்ணிட்டா கண்டிப்பாக இது பண்ணலாம் அப்படின்னு உடனே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ வந்து நான் சோல் பிளேஸ் இந்த ஒரு எல்டர் பார்த்தீங்கன்னா காம்படிஷன் கலந்துட்டு பார்த்தேன் அப்படின்ற இந்த வந்து எல்டர் மூ அவ்வளோ பற்றி சொல்கிறாங்க இடத்துல. அவரோட பீஸ்ட் வந்து ஒரு ஸ்கார்பியன், அவரோட பவர் பார்த்தீங்கன்னா எங்கள் கிராணி எங்கள் பாட்டியை விட அவங்க வந்து சிறந்தவர். ஆனால் அவர் ஒரு எல்டரா மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கார். அது மட்டும் இல்லை, அவருக்கு டார்க் ஆட்ரிபியூட் மேஜ் அவர் அந்த லெவலுக்கான ஸ்கில் அவர் இருக்குது. அவரோட டார்க் ஆர்டர் ரொம்ப வந்து பயங்கரமானது. அவரோட ஃபுல் பவர் இன்னும் யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்தால் கஷ்டம் சொல்லிட்டு ஹீரோனே சொல்லுவாங்க. ஸோ அவர் லைக் யார் வந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக நம்ம வந்து முன்னேறி போகணும், நம்ம இதில் வந்து ஜெயிச்சாகணும், அது உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவைன்னு சொல்லிருக்கா. அதில் ஹீரோ சொல்லிடுவான், மொத்தமாக இது 7 ரவுண்டாக பார்த்தீங்கன்னா இந்த டோர்னமெண்ட் பார்த்தீங்கன்னா நடைபெறும் அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிருக்கிறதுல ஒரு ரவுண்ட் முடிச்சு அடுத்தடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களும் வந்து அவங்களுக்கு டஃப் வந்து கொடுப்பாங்க. ஸோ நம்மளுமே நம்ம டஃப்பாக கொடுத்து ஃபைட் பண்ணால் கண்டிப்பாக வந்து ஃபைட் பண்ணுவோம் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு எல்லாருமே கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ண ஆன்லாம் கோயிலாக வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, நாளைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு லைக் சீக்கிரம் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலைல கிளம்ப ஆரம்பிக்க அந்த இடத்துல இவங்க போகிறது பார்த்தீங்கன்னா டுவான்லைட் டீம் தான் அப்படின்ட்டு எல்லாருமே உற்சாகப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த டீம் பயங்கரமான டீம்ல இவங்க சாம்பியன் வாய்ப்பு இருக்கட்டும் எல்லாம் காத்திருக்கா. அந்த சரி ஓகே செகண்ட் ரவுண்டோட ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு காத்திருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹான் கூட யாரான்னு பார்த்தா இந்த இடத்துல சோல் பிளேஸ் வந்து அந்த டார்க் எல்டர் மூ அவர் தான் வந்திருக்காரு. ஸோ இவர் வந்துட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சரியான ஷாக்கில் இருக்க இந்த சீன் வந்து ரெண்டு பேருமே அரினாக்கு வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே ஹானும் போய் பார்த்தீங்கன்னா ஸ்வாட் எடுத்துட்டு இருக்கா. அந்த சோல் பிளேஸ் அதாவது எல்டர் மூ அவர் பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்கார்பியன், அவர் வந்து டார்க் ஸ்கார்பியன், அந்த ஸ்கார்பியன் பார்த்தா வெளியே எடுத்துட்டு இருக்கா. டே சின்ன பையன் அவனை அடிச்சு துரத்துறான்டா அப்படின்ட்டு அவரும் பவர் ரிலீஸ் பண்ணிருக்கா. ஆனோட பவர் இப்போ எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு தெரியல. கொய்யால தக்காளி தரமாக இருக்கும். அடுத்த எபிசோடு இதோட இந்த எபிசோடு வந்து முடியும். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. மறக்காமல் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிட்டு போங்க. ஓகே, பாய் பாய் பாய். முக்கியமாக கமெண்ட் பண்ணிட்டு போங்கப்பா.